Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இது வரைக்கும் 63 நாயன்மார்களுடைய கதையில் 10 கதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. இன்றைக்கி சொல்ல போகிறது 11வது கதை. கதை கேட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. இன்னும் நல்லா கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எங்களை வந்து ஊக்குவிக்கும். ஓகேங்களா? இப்போ 11வது கதையான மானக்ஙஞ்சாற நாயனார் அவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல செல்வ செழிப்பான வளமான ஒரு சோழ நாட்டில் இருக்கக்கூடிய கஞ்சனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இவங்களும் பிறந்தார். வேளாளர் குடியில் தாங்க பிறந்திருக்கிறாரு. அரசர்கிட்ட சேனாதிபதியாக இவர் வந்து வேலை செய்திருக்கிறார். வேலை செய்துக்கிட்டே சிவத்தொண்டை புரிவதில் ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கிறாரு. யார் சிவனடியாரை பார்த்தாலே உடனே அவங்கள தொழுது வணங்கி அவங்களுக்கு தேவையான உதவிகளை குறிப்பறிந்து செய்வாராம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவருடைய தேவை என்ன என்பதை குறிப்பறிந்து உதவி செய்கிறோம் பாருங்கள், அது ரொம்ப சிறப்பாக இவர் செய்துட்டு வராரு. இவர் மட்டும்தான் செய்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை, இவருடைய மனைவியும் இவரோட சேர்ந்து சிவத்தொண்டு செய்கிறாங்களாம். இப்படி இருக்கும்போது இவங்களுடைய புகழ் ஊர் முழுக்க பரவுது. ஆனால் இவங்களுக்கு ஒரு குறை என்னென்னா குழந்தை இல்லை. அதனால் சிவபெருமான்கிட்ட தினமும் வேண்டிக்குவாங்களாம், எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குமே குழந்தைன்னா ஒரு ஆசை இல்லைங்களா? குழந்தை வேணும் இல்லையா? அதுக்காக இவர் வேண்டி விரும்பி அழுது கேட்கும்போது சிவபெருமானுடைய அருளால் ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குதுங்க. அந்த குழந்தை அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. அதனால் ரொம்ப ஒரு சிவபக்தியோடு வளர்க்குறாங்க. நல்ல ஒரு அறிவான அறிவு சார்ந்த புத்தகங்கள்லாம் அந்த குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. நல்ல அறிவான ஒரு பெண்ணாக அந்த பெண் வளர்ந்துக்கிட்டு வரா. அது மட்டும் இல்லாமல் ஆடல் கலையிலும் சிறந்து விளங்குறா, பாடல் பாடுவதிலும் சிறந்து விளங்குகிறா. இதில் அந்த பெண்ணோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒளி பொருந்திய முகம். நல்ல ஒரு அழகான ஒளி பொருந்திய முகமாக பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு அழகான முகம் அந்த பெண்ணுக்கு இறைவன் கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பு என்னென்னா மிக நெடிய நீண்ட கூந்தல். எப்போதுமே பெண்களுக்கு கூந்தல் அழகு இல்லையா? அது போல் அந்த பெண்ணுக்கு அழகான ஒரு கூந்தலை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அம்சத்தோடு அந்த பெண் குழந்தைய ரொம்ப அழகாக அறிவாக வளர்ந்துக்கிட்டு வரா. இந்த அறிவான குழந்தையை ஏயர்கோன் கலிக்காமர் அப்படிங்கிறவர் அந்த குழந்தையுடைய அறிவை பற்றி கேட்குறார். அந்த குழந்தை இப்போ குழந்தையா இல்லை, நல்லா வளர்ந்து பருவ பெண்ணாக இருக்கிறாள், திருமண வயதை எட்டுகிறாள். அதனால் அந்த அறிவான பெண்ணை தான் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏயர்கோன் கலிக்காமர் வரார். வந்து மானக்கஞ்சார நாயனார்கிட்ட பெண் கேட்கிறார். அவரும் சிவபக்தர். ஏயர்கோனும் சாதாரண ஆள் கிடையாது, அவரும் சிவபக்தர். அதனால் தன்னுடைய பெண்ணை ஒரு சிவபக்தர் தானே விரும்புகிறாரு, அதனால் அவருக்கு மனமுடிச்சு கொடுத்துடலான்னு இருவரும் கலந்து பேசி திருமண ஏற்பாடு ரொம்ப கோலாகலமாக நடக்குது. ஏன்னா அவர் சேனாதிபதி வேறு இல்லையா, ரொம்ப கோலாகலமாக நடக்குது. அந்த ஊர் முழுக்க திருவிழா கோலமாக தான் இருக்குது. இதை அறிந்த சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அப்போதாங்க திருவிளையாடல் செய்ய வரார். எப்படி வரார் அப்படின்னா, மாவிரதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம். அது என்ன மாவிரதி அப்படின்னா, பொதுவாக சிவனடியார்கள்லாம் சடைமுடி தரித்தவர்களாக இருப்பாங்க. அப்படி சடைமுடி இல்லை அப்படின்னாலும் திருநீறு பூசியிருப்பாங்க, அப்புறம் உருத்திராட்ச மாலை அணிந்திருப்பாங்க இல்லையா? ஆனால் இவர் எப்படி இருக்கார் அப்படின்னா நல்ல திருநீறு பூசி இருக்கிறாரு. எலும்பினால் செய்யப்பட்ட மணி மாலையை அணிந்திருக்கிறார். எலும்பினால் செய்யப்பட்ட மணி மாலை. அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்தா பூணூல் அணிந்திருக்கிறார். அந்த பூணூல் எப்படி தெரியுங்களா இருக்குது? தலைமுடியை கயிறாக திரித்து அதை வந்து பூணூலாக அணிந்திருக்கிறார். பூணூல் வந்து எப்போதுமே வெள்ளை கலரில் வெள்ளை நூலில் அணிந்திருப்பாங்க இல்லையா? இவர் வித்தியாசமாக தலைமுடியை கயிறாக திரிச்சு அதை வந்து பூணூலாக அணிஞ்சிருக்கிறார். அதுதான் மாவிரதி அப்படிங்கிற ஒரு தோற்றம். ஸோ அந்த தோற்றத்தில் சிவனடியாராக இவர் வந்து பார்க்குறாரு. மானக்கஞ்சாற நாயனார் பார்க்குறாரு. பார்த்த உடனே இருவருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய காலில் விழுந்து தொழுது அவங்களுக்கு தேவையான உதவிகளை, அதாவது தேவை என்னவோ அதையெல்லாம் தொண்டு செய்து வராங்க. தான் மட்டும் வணங்கினா போதுமா, தன்னுடைய மகளையும் அழைத்து அவருடைய திருவடியில் விழுந்து வணங்க சொல்கிறாங்க. மகளும் திருவடியில் விழுந்து வணங்குறாங்க. திருமண ஏற்பாடு வந்து ரொம்ப ஜோராக நடந்திருக்கு. அதனால் பார்க்குறாரு. பார்த்து என்ன விசேஷம், ஊரே வந்து திருவிழா கோலம் பூண்டு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடும் அப்படியே இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே தன்னுடைய மகளுக்கு திருமணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, அப்போ என்ன பண்ணுறாரு அந்த மானக்கஞ்சாற நாயனார் அவருடைய பெண் தன்னுடைய காலில் விழுந்து வணங்குறாங்க இல்லையா? வணங்கி எழும்போது பார்த்தா அவருடைய நீளமான கூந்தல் அவருடைய கண்களை பறிக்கிறது. அப்போ என்ன தெரியுமா கேட்குறாரு, உங்கள் பெண்ணோட நீளமான கூந்தல் எனக்கு பூணூல் அணிவதற்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறார். எவ்வளோ ஒரு இது பாருங்க, ஒரு பெண்ணோட தலைமுடியை பூணூலுக்காக கேட்குறார். ஏன்னா அவர் மாவிரதி கோலம் கொண்டவர் இல்லையா, வந்தவர் சிவபெருமான் இல்லையா, கண்டிப்பாக தன்னுடைய திருவிளையாடல் அங்கே செய்தே ஆகணும் இல்லையா? அதை கேட்குறார். அவருடைய பக்தியை சோதிக்கிறார். உடனே என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த பெண்ணுடைய முடியை, ஏன்னா திருமணமாக போகிற பெண், அதை கூட அவர் வந்து பொருட்படுத்தாமல் தன் மகளுடைய கூந்தலை அடியோடு அறுத்து அப்படியே இரண்டு கைகளும் ஏந்தி கொடுக்கிறாராம் சிவபெருமானுக்கு. அதை வாங்கிக்கிட்டு சிவபெருமான் டக்குன்னு மறைஞ்சிடுறார். அப்பதான் தெரியுது இவங்களுக்கு வந்தவர் எம்பெருமான், சிவபெருமான் தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சிவபெருமான் தன்னுடைய மனைவியான உமையம்மையுடன் அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் கண்ணீர் மல்க எம்பெருமானுடைய கால்களில் விழுந்து வணங்குறாங்க. ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வேகமாக அவரும் வராரு. வந்து எம்பெருமான் காலில் விழுந்து வணங்குறாங்க. இதில் இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, அவருக்கு தலைமுடியை வாங்கினார் இல்லைங்களா, அந்த தலைமுடி அந்த பெண்ணுக்கு எவ்வளவு இருந்ததோ அதே அளவு நீளம் நல்ல அழகான கூந்தல் மீண்டும் வளர்ந்துடுச்சுங்களாம். அப்படி எம்பெருமான் அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து அப்படி ஒரு சிறப்பை அவர் செய்கிறாரு. இதனால் ஊர் முழுக்க மானக்கஞ்சார நாயனாருடைய புகழ் பரவுகிறது. இதனால் மானக்கஞ்சார நாயனார் பேரின்ப பெருவாழ்வு பெற்றார். வாழ்வு என்பது வேறு, பெருவாழ்வு என்பது அதைவிட மிகச்சிறந்தது. அப்போது யாரும் அடைய முடியாத, அடையவே முடியாத ஒரு பெருவாழ்வு என்ன? எம்பெருமானுடைய திருவடியையும் அவருடைய திரு உருவத்தையும் பார்ப்பது இல்லையா? அந்த ஒரு பாக்கியம் அந்த மானக்கஞ்சார நாயனாருக்கு கிடைத்தது. அவ்வளவுதாங்க. நான் மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.